காலை வணக்கம். இந்த போக்ஸோ கேஸில் இப்போ குழந்தைய குழந்தைய பாலியல் துன்பத்துக்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறார், இல்லை பாலியல் பலாத்காரத்துக்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறாருன்னா, அந்த குழந்தை யாருடைய கண்ட்ரோலில் இருக்கோ, யாருக்கு அந்த தகவல் தெரிய வந்திருக்கோ, அவங்க உடனடியாக கம் புகார் கொடுக்கணும். அவங்க புகார் கொடுக்க தவறினாலோ, இல்லை அந்த குற்றத்தை மறைக்க முயற்சித்தாலோ, இல்லை அந்த குற்றத்தை சகித்து கொண்டு அமைதியாக இருந்து விட்டாலோ, அல்லது சாட்சியங்களை கலக்க முயன்றாலோ, அந்த நபருக்கு போக்சோ சட்டப்படி தண்டனை உண்டு. ஆனால் அதில் ஒரு சின்ன வழக்கில் என்னென்னா, இது வந்து ஸ்வேதாபாய் versus state, Shwetabai versus state two thousand twenty two sub clause three Madras Weekly Notes Criminal four fifty seven Madras Madras Weekly Notes Criminal four fifty seven. இந்த கேஸில் என்ன ஆச்சுன்னா, இவங்க வந்து பாலியல் துன்பத்துக்கு ஆளாக்கப்பட்ட ஆளாக்கிய ஆள் குழந்தையினுடைய தந்தையாக இருந்தால் அவருடைய தாய் அந்த உடனடியாக புகார் செய்வதற்கு வாய்ப்பில்லை. அதனுடைய முழு விசாரணை செய்து எல்லா கோணங்களிலும் அது சரிப்பட்டு குழந்தை செய்வது உண்மையா இல்லையா என்று உணர்ந்து தெரிந்து கொண்ட பிறகுதான் புகார் செய்யப்பட வேண்டும். அதனால் அந்த தகவல் தாய்க்கு தெரிந்த தகவலுக்கும் சிடபிள்யூசி சில்ட்ரன்ஸ் வெல்ஃபேர் கமிட்டி கொடுத்த புகாருக்கும் நீண்ட நாள் இடைவெளி இல்லாத காரணத்தால் தாய்க்கு வந்து இந்த குற்றச்சாட்டுக்கு அவங்க மீது புனைய முடியாதுன்னு சொல்லி ஃபோர் எயிட்டி டூ சிஆர்பிசியில் அந்த அம்மா மீது போடப்பட்ட அந்த பிரிவான வழக்கு ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. இந்த கேஸு ரொம்ப முக்கியமானது. அதை உணர்ந்து கொண்டு புரிந்து கொண்டு வழக்குகளை நடத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன். அதுதான் புரியுதா? அப்புறம் ம்.